PASUMAI AGRI LAND PROMOTERS-இன் கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ம மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் பூண்டி கிராமத்தில் உள்ளது. இது எங்கே அமைந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் அமைந்துள்ளது. இந்த நிலம் மொத்தம் ஆறு ஏக்கர் ஐம்பது சென்ட் நிலம் உள்ளது விற்பனைக்கு. நிலத்தில் கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் என அனைத்து வசதிகளும் உள்ளது. கிணறு பார்த்திங்கன்னா நல்ல பெரிய கிணறு தான், தண்ணீர் வசதி கூடிய கிணறு. இந்த நிலத்தில் மொத்தம் ஒரு பத்து தென்னை மரங்களும் உள்ளது. நல்ல காப்பு உள்ள மரம்தான். இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்கவும் வாய்ப்புள்ளது. நல்ல பாதை வசதி கூடிய நிலம். மண் பார்த்திங்கன்னா வண்டல் மண் நிலம்.